அனைவருக்கும் மாலை நேர வணக்கம். இன்னைக்கு வந்து உங்களெல்லாம் வர சொல்லி சந்தித்தது என்ன அப்படின்னா, உங்கள் வாயிலாக வந்து எங்கள் முக்குலத்தோர் சமுதாயத்தின் ஒரு கோரிக்கையை உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதிக்கு வைக்கலாம் அப்படிங்கிறக்காக வர சொல்லியிருக்கேன். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, சென்னை உயர்நீதிமன்றம் அதோட கிளை மதுரை கிளையில் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு எழுபத்தி ஐந்துக்கு மேற்பட்ட நீதிபதிகள் இருக்காங்க. நியமனம் பண்ணி அந்த நீதியரசர்கள் வந்து இருக்கக்கூடிய ஒவ்வொரு இதாக, அதாவது சிவிலுக்கு, கிரிமினலுக்கு ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டாக இருக்காங்க. அப்படி இருக்கக்கூடிய சூழலில் வந்து இப்போதைக்கு வந்து ஐம்பத்தெட்டு நீதிபதிகளோ அறுபது நீதிபதிகளோ பணியாற்றிக்கிட்டு இருக்காங்க. அதனால் அந்த வேக்கண்ட் பிளேஸை வந்து ஃபில் பண்ணுறதுக்காக ஒரு பத்து நீதிபதிகள் நியமனம் செய்ய இருக்கிறாங்க கூடிய விரைவில். அந்த நீதிபதிகள் நியமனத்தில் வந்து தமிழ்நாட்டில் உள்ள மக்கள் தொகையின் கணக்கு அடிப்படையில், அதாவது வாழக்கூடிய தமிழ்நாட்டில் வாழக்கூடிய தமிழ் சமூகங்களின் மக்கள் தொகை அடிப்படை விகிதாச்சார அடிப்படையில் நீங்கள் பணி நியமனம் செய்யணும் அப்படிங்கிறத நம்ம முக்குலத்தோர் வாழ்வுரிமை கட்சியும் முக்குலத்தேவர் புலிப்படையும் வலியுறுத்தி இந்த பத்திரிகையாளர் சந்திப்பை நாங்கள் ஆரம்பிச்சு நடத்திக்கிட்டு இருக்கோம்.
இப்ப சாதிவாரி கணக்கெடுப்பு வேண்டாம்னு சொல்றீங்க.
ஆமாம்,
அப்புறம் எப்படி மக்கள் தொகை அடிப்படையில் சாதி ரீதியான பிரதிநிதித்துவத்தை
இல்லை ஜாதிவாரி கணக்கெடுப்பு வேண்டாம்னு நான் சொல்லலை. ஜாதிவாரி கணக்கெடுப்பை வந்து உண்மைத்தன்மையோடு எடுங்கன்னு சொல்ல வர்றேன். இப்போ நீங்கள் இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டில் வந்து ஒரு விகிதாச்சார அடிப்படையாக நீங்கள் க கையில் எடுத்து வச்சிருக்கீங்க. அது வந்து நம்ம ஜனநாயக நாட்டில், அதாவது பல சமஸ்தானங்கள் ஒன்று கூடிய இந்தியாவில் உருவாக்கப்பட்ட ஜனநாயக அடிப்படையில் எடுக்கப்பட்டது கிடையாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொன்னுல சுதந்திரத்துக்கு முன்பாக எடுக்கப்பட்டதான் அந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பு. அதுலேயே வந்து தவறான புள்ளி விவரங்களை இன்னைக்கு இருக்கக்கூடிய பேக்வேர்டு கமிஷன்லையும் எம்பிசி மோஸ்ட் பேக்வேர்டு கமிஷன்லையும் புள்ளி விவரமாக வச்சு ஒரு குறிப்பிட்ட சமூகத்தினர் வந்து தவறான புள்ளி விவரத்தை வச்சு அவங்க வந்து இடஒதுக்கீடை கேட்குறாங்க. ஒன்று. ரெண்டாவது, ஏன் நான் வேணாம் அப்படின்னு சொல்றேன்னா, நான் வேணாம்னு சொன்னாவது அதை வேணும்னு யாராவது ஒருத்தவங்க எடுத்து நடத்திட மாட்டாங்களா ஆளுகின்ற அரசு அப்படிங்கிறதுக்காக தான் சொல்றேன். ஏன் அப்படின்னா, இது வந்து ம மக்கள் தொகை கணக்கெடுப்பு கணக்கெடுத்து காட்டிட்டாங்கன்னா தமிழ்நாட்டில் தெரிஞ்சு போயிடும் யார் பெரும்பான்மை சமூகம், அப்போ அவங்களுக்கு எத்தனை பெரிய பிரதிநிதித்துவம் இருக்கு. ஏன்னா எண்ணற்ற இன்னைக்கு பார்த்தீங்கன்னா உங்கள்ட்ட இந்த இந்த இதில் கொடுத்த மாதிரியே நாங்கள் வந்து வாழையடி வாழையாகவே வந்து எந்த அந்நிய சக்தியுக்கும் அடிபணியாமல் நாங்கள் வாழ்ந்து இந்த மக்களுக்காகவும் இந்த மண்ணுக்காகவும் சமூக நீதியை காக்க வேண்டும் என்பதற்காகவும் எண்ணற்ற உயிர் தியாகங்களை செய்து எங்கள் பொருளாதாரம் எங்கள் வாழ்வியல் எல்லாத்தையும் இழந்து இப்போதான் நாங்கள் கொஞ்சம் கொஞ்சம் முன்னேறி வரோம். அப்படி அந்த முன்னேறி வரையில வந்து எங்களுக்கான பிரதிநிதித்துவத்தை கொடுங்கன்னு தான் நாங்கள் கேட்குறோம்.
இப்ப இதுவரைக்கும் பணி நியமனம் செய்யப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மற்றும் மிகவும் பிற்படுத்தப்பட்ட சமூக அமைப்பிலிருந்து வந்தவங்க எத்தனை பேர் இருப்பாங்க?
ம் ஆ ஆ
உயர் உயர் நீதிமன்றம், உச்ச நீதிமன்றம்.
இப்போ இப்போ வந்து இப்போ இந்த இந்த ஐம்பத்தெட்டு பேர்ல வந்து பார்த்தீங்கன்னா மற்ற சமூகத்தை பற்றி எங்களுக்கு தெரியாது. ஏன்னா நாங்கள் வந்து எங்கள் முக்குலத்தோர் சமூகத்தில் வந்து இரண்டு வழக்கறிஞர்கள் தான் தற்போது இருக்காங்க. சென்னை உயர்நீதிமன்றத்திலையும் மதுரை கிளை, சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையிலையும் இரண்டு பேர் இருக்காங்க. அவர் சுரேஷ்குமார்னு ஒரு நீதியரசர் இருக்காரு, விஜயகுமார்னு ஒரு நீதியரசர் இருக்காங்க. அவர் சுரேஷ்குமாருக்கு வந்து குறுகிய காலம், ஒரு ஆறு மாத காலமோ ஒரு ஒரு வருட காலத்திலேயே அவர் வயது மூப்பின் காரணமாக பணி நிறைவு செய்யப்படுறார். அடுத்து உள்ளவருக்கும் குறுகிய காலத்தில் அந்த பணி நிறைவுங்கிறது வரப்போகுது. அப்போது எங்களோட பிரதிநிதித்துவம் குறைஞ்சிக்கிட்டு இருக்கு. அப்போ இந்த பத்து பேர் நீங்கள் நியமனம் பண்ணையில எங்களுக்கான ஆட்கள் ஒரு ரெண்டு பேரோ மூணு பேரோ எங்கள் மக்கள் எங்கள் வாழக்கூடிய ஒரு இருபது இருபத்தஞ்சு சதவீதம் இந்த தமிழகத்தில் வாழக்கூடிய எங்களுக்கு எங்கள் சமூகத்துக்கு ஒரு பிரதிநிதித்துவம் கொடுத்து ஒரு மூணு பேரை நீங்கள் நீங்கள் நியமிச்சிங்கன்னா அதில் அவங்க வந்துட்டாங்கன்னா எதுக்குன்னா ஒரு ரோல் மாடலாக இப்போ எங்கள் சமூகத்தை சேர்ந்தவங்க நாளைக்கு படித்து எங்கள் இளைஞர் எங்கள் குழந்தைகள் எங்கள் இளைஞர்கள்லாம் வந்து அதை நோக்கி நம்மளும் நம்ம படிப்போம், ஒரு ஒழுக்கமாக இருப்போம், அந்த நீதிபதியாக வர்றதுக்கான அந்த தேர்வுகளை எழுதுவோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு உந்து சக்தியாக இருக்கட்டுமே அப்படிங்கிறது தான். ஏன்னா இது வந்து சமூக நீதியை காக்கக்கூடிய ஒரு இடம் வந்து நீதிமன்றம். அந்த இடத்துல சமூக நீதி கண்டிப்பாக காக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறது எங்களோட கோரிக்கை.
Yellow Lotus நேயர்கள் மற்றும் பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு முக்குலத்தேவர் புலிப்படையின் சார்பாக சிறப்பாக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அதில் முக்குலத்தோர் வாழ்வுரிமையை கலந்து கொண்டு தன்னுடைய முக்குலத்தோர் வாழ்வுரிமை கட்சி கலந்து கொண்டு தன்னுடைய ஆதரவை பதிவு செய்திருக்கிறது. எங்களுடைய கோரிக்கை என்னவென்று சொன்னால், மதுரை சென்னை உயர்நீதிமன்றத்தின் காலியாக இருக்கக்கூடிய நீதியரசர்களுடைய பணிகள் நிரப்பப்பட இருக்கின்றன. அதிலே தமிழகத்தில் உள்ள இடஒதுக்கீட்டின்படி முக்குலத்தோர் சமூகத்திற்கான பிரதிநிதித்துவத்தை தந்து எங்கள் சமூகத்தை சார்ந்த நீதியரசர்களை நியமிக்க வேண்டும் என்பதுதான். ஏன் அந்த கோரிக்கையை நாங்கள் தொடர்ந்து முன்னெடுத்துக் கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால், கடந்த காலங்களிலெல்லாம் முன்னேறிய வகுப்பினரை சார்ந்தவர்கள் தான் அதிகம் உயர்நீதிமன்ற மற்ற உச்சநீதிமன்ற நீதிபதிகளாக இருந்து வந்திருக்கிறார்கள் என்பது வரலாறு. பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட, தாழ்த்தப்பட்ட வகுப்பை சார்ந்தவர்கள் பெரும்பான்மையாக அந்த நீதிபதிகளாக அலங்கரிக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் குறைவாகவே இருந்திருக்கிறது. இனி வரும் காலங்களிலும் அதுபோல் இருக்கக்கூடாது. இடஒதுக்கீட்டின் அடிப்படையிலே நீதியரசர்கள் நியமிக்கப்பட வேண்டும். உடனே கேட்பீங்க, இடஒதுக்கீட்டின் அடிப்படையில் நியமித்தா தகுதி, நீங்கள் எத்தனை தேர்வுகள் வைத்தாலும் அத்தனை தேர்வுகளையும் எழுதி எத்தனை உங்களுக்கு விண்ணப்பங்கள் அல்லது எத்தனை கிரிட்டீரியா என்று சொல்வார்களே, வகுப்புகள் இருந்தாலும் அத்தனையும் எலிஜிபிள் உள்ள தகுதியான நபர்கள் எங்கள் சமூகத்திலும் இருக்கிறார்கள். அவர்களுக்கான வாய்ப்பை தர வேண்டும். இதில் இரண்டு விதங்கள் உண்டு. மாவட்ட நீதிபதிகளாக நீண்ட நாட்கள் பணியாற்றியவர்கள் பதவி மூப்பின் அடிப்படையிலே நீதியரசர்களாகவும் வருகிறார்கள். மற்றவர்கள் நேரடியாக நம்ம க பரிந்துரையின் பேரிலே, தலைமை நீதிபதியினுடைய பரிந்துரையின் பேரிலே பரிந்துரை செய்யப்பட்டு உச்சநீதிமன்றம் சென்று அங்கு பரிந்துரை செய்யப்பட்டு அதன் அடிப்படையிலும் நியமனம் செய்கிறார்கள். இதிலே அரசியல் மிகப்பெரிய அளவிலே வேலை செய்வதாக நாங்கள் உணர்கின்றோம். இந்த தருணத்தில் எங்கள் சமூகத்திற்கான பிரதிநிதித்துவத்தை நீதித்துறையில் தர வேண்டும் என்று சொல்லி தமிழக அரசிற்கும் மத்திய அரசிற்கும் மாண்பை பொருந்திய நீதிமன்றத்திற்கும் நாங்கள் கோரிக்கையாக வைக்கின்றோம். அதாவது பொதுவாக இது பொதுவெளியிலே இந்த செய்தி சென்றடைய வேண்டும். அரசின் கவனத்திற்கும் எங்கள் சமூக மக்களுக்கும் இன்னும் தமிழகத்திலே விழிப்படையாமல் இருக்கக்கூடிய பிற சமூக மக்களுக்கும் இந்த செய்தி சென்றடைய வேண்டும். அண்ணன் சொன்னது போல நாங்கள் எங்கள் சமூக மக்கள் மக்களுக்காக மட்டும் இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்தவில்லை. அனைத்து சமூகத்திற்குமான விகிதாச்சார அடிப்படையிலான இடஒதுக்கீடு பிரதிநிதித்துவம் பெற வேண்டும் என்பதற்காகத்தான் இன்றைக்கு இந்த பத்திரிகை சந்திப்பை நடத்தி இருக்கிறோம். அரசு கவனத்தில் கொண்டு இதை செயல்படுத்த வேண்டும். இல்லை என்றால் எங்களுடைய போராட்ட வடிவங்களை கலந்து பேசி பின்பு அறிவிப்போம்.